நீங்களே கேளுங்க, எனக்கு தெரியாது. நான் நம்பல அத. அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும் Kumar? I don't know. Ram வரல, ஆவி வரல, அப்புறம் செல்ல தங்கப்புள்ள தங்கப்புள்ளையும் வரல, சீதா வரல, ஹன்சிகா வரல, இவங்களாம் அப்புறம் ஐஸ்வர்யா சிஸ்டர், இவங்களாம் நமக்கு ரெகுலராக வரவங்க வரல. ஓகே பூபதி, thank you சொன்னதுக்கு.
முடிஞ்சது வெற்றி.
ஆமாம், solo king, yes of course yeah.
யாரு சோலோகிங்க?
தெரியலையே,
சோலோகிங் பாலாஜியா?
தெரியல. பாலாஜி வேற டிப் இருக்காது.
அது மிஸ்டர் சோலோகிங்.
ம் அப்புறம் வேற எந்த பாலாஜி? ஒரு பாலாஜி தானே?
இவர் பேர் என்னன்னு கேட்டேன்.
தேங்க்யூப்பா லைக் போட்டதுக்கு.
போட்டுட்டேன். பத்தல பத்தல சாமி. இந்த லை இந்த லைவுக்கு நூறு லைக் வந்ததுன்னா பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருக்கேன். எப்படி பாடுறேன்னு மட்டும் பாருங்க. ஆனா நூறு லைக் வரலையே.
இல்லை, நியூ மெம்பர் இருக்காங்க. Okay okay solo king, okay.
भैया मैं अच्छा है, तुम कैसा है भाई? असम का आदमी है आप?
Hi brother, hi Vimal, hi Karthikeyan, எப்படி இருக்கீங்க?
பையா திவ்ய பாரதி எப்படி இருக்கீங்கம்மா?
ஏ அதெல்லாம் ஃபேக் ஐடிடா, நீ வேற.
நாற்பத்தஞ்சு லைக்கா?
அன்பு தலையில பெரிய பாறாங்கலுக்கு வந்து போடுறாரு.
भैया भैया आप एक लाइक दे दो ना भाई, थम्स अप दे दो भाई मुझे।
Fake I D, S. ஆமா ஆமா, சோலோ கிங் எஸ்.
நான் வேணா தரட்டா? ஏண்டா டுபா டுபாக்கூரு, நான் வேணா தரேன்டா வா.
லிஃப்ட் லிஃப்ட் கொடுத்துருமா அவனுக்கு, சரியாம்மா?
ஆமா
சரி பாட்டு கேட்டு பாடிடாதீங்களா? ஐயோ தெரியல. ஜான் பீட்டர் குமார சொல்றாரா ஒண்ணுதான் சொன்னாரா தெரியல.
भैया क्या सब्जी बनाता है भाई? हाँ सब्जी अंडा का सब्जी बनाता है, अंडा।
போடா டேய் ஃபேக் ஐடி புறம்போக்கே, போடா போடா, போயிட்டு வேற வேலை மாதிரி இருந்தா போய் பாடுறா, போடா போடா, போயிடுற இந்த பக்கம் புறம்போக்கு வந்துட்டான். பிரதர் நல்லா கேட்டுருவேன்டா நான்.
உன் பேரு புறம்போக்கு.
இந்த பாரு வேல்முருகன், மரியாதையா பேசுனா நீ இருப்ப, இல்லைன்னா பாரு பிளாக் அடிச்சு விட்டுருவ. விளக்க என்ன, மரியாதையா பேசிடு சொல்லிட்டேன் ஒண்ணுனா.
இவ்வளோதான் உனக்கு மரியாதை.
Thank you भैया, thank you, thank you.
தொடப்பு கட்டைங்களா? என்ன மரியாதையா கமெண்ட் போட தெரியாது புறம்போக்குங்களா? Thank you Saran brother, thank you so much.
இருக்க இருக்க இம்சை பண்றீங்களா டேய்? நல்ல நல்ல வார்த்தையே வராதா உங்களுக்கு எல்லாம் வாயில?
டார்ச்சலா இருக்கு பாரு. பத்து வியூஸ்ல எட்டு கசமானம் இப்படிதான் வருது.
ம்.
ஹாய் பாலாஜி வணக்கம். வாப்பா சோலோ கிங் வணக்கம். குட் நைட் மகா பாஷா சோலோ கிங். இங்க இருந்தார்ல சோலோ கிங்.
என்னப்பா லைவ் லைவா சுத்தின்னு இருக்கிற சோலோக்கிங்க சொல்லு.
சரிம்மா லவ் லைவ் கிளு கிளுப்பா போகணும் போகணும் போகணும்.
ம். போதா? ஆனா என்ன புண்ணியம், பசிக்குதே.
எவ்வளோ நேரம் ஆகும் ரெடி? ஹாய் மணி.
கருணையின் கடலே.
ரெடி எவ்வளோ நேரம் ஆகும் ரெடியாக?
ம்.
அக்கா என்ன இப்படி திட்டுறீங்க? எனக்கே தெரியல. குமார் உங்களை திட்டல.
भाई तुमको नहीं है भाई,
இந்த பக்கம் ஒரு லைவ் போயிட்டு இருக்கு. அந்த லைவ்ல என்ன கண்டமணிக்கு டென்ஷன் பண்றாங்க, அதான் திட்டிக்கிட்டு இருக்கோம்.
दूसरा आदमी. तुम तुमको नहीं बोलता है, दूसरा आदमी को बोलता है.
அவருக்கு தமிழ் தெரியாதா ரெடி? வெங் வெங் என்னது வெங்கடேஷ் யாதவ்னு இருக்காரு, அவருக்கு தமிழ் தெரியாதா?
வெங்கடேஷ் யாதவ்னா அப்ப ஆந்திராவா?
அவருக்கு தெரியும், எல்லாம் சீனா போறாரு. நீ வேற. தேங்க்யூப்பா தம்பி, thank you solo கிங்ப்பா.
भैया कसम से बोला,
ஆ கசம் சே குசம் சே எதுன்னு.
तुम किधर का है बोलो.
மதி ஹாய் பிரதர்.